வணக்கம், நான் Dr.Rajkumar, மூளை நரம்பியல் மற்றும் தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர், கேஜி மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். தலைக்காயங்களை தாண்டி நம்ம இங்கே அறுவை சிகிச்சை துறையில் நியூரோ சர்ஜரி டிபார்ட்மெண்ட்டில் கேஜி மருத்துவமனையில் என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன மாதிரி வைத்தியங்கள் நம்ம இங்கே சிகிச்சை அளிக்கிறோம் அப்படின்னு பார்க்க போனோம்னா, முதல்ல வந்து காமனாக பொதுவாக நோயாளிகள் எதுக்காக வராங்க அப்படின்னம்னா தலைவலி. தலைவலினா லேசான தலைவலியாக இருந்தால் எல்லாருமே பெரும்பாலும் என்ன சொல்லுவோம், பக்கத்தில் மெடிக்கல் ஸ்டோரில் போய் பேரசிட்டமால் மாத்திரை வாங்கி போட்டுருவாங்க, தலைவலி போயிடும் விட்டுருவாங்க. நான் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா தீராத தலைவலி. அவங்களுக்கு வந்து மாத்திரை போட்டு பார்த்துருப்பாங்க, தலைவலி குணமாக இருக்காது. தீராத தலைவலி, தலைவலி கூடவே கண் பார்வை குறைபாடு, அல்லது அப்பப்போ மயக்கம் வந்திருக்கும் அவங்களுக்கு, அல்லது வாந்தி எடுத்திருப்பாங்க, அல்லது வலிப்புகள் ஷீஷர்னு சொல்லுவோம், ஃபிட்ஸ் மாதிரி வந்திருக்கும். அந்த மாதிரி வேறு பேஷண்ட்ஸ் தான் நம்மளை வந்து இப்போ அணுகுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா அவங்கள அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்போம். அவங்களுக்கு எந்த மாதிரி எத்தனை நாள் தலைவலி இருந்தது, எதனால தலைவலி வந்தது, தலைவலி எப்படி எப்படிலாம் அவங்களுக்கு சரியாகுது, எதாவது மாத்திரை போட்டால் தலைவலி சரியாயிருதா, அவங்க குடும்பத்தில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததாங்கிறதெல்லாம் விலாவரியாக கேட்போம். கேட்டுட்டு அவங்களுக்கு உரிய பரிசோதனைகள் எடுப்போம். சிடி ஸ்கேனோ எம்ஆர்ஐ ஸ்கேனோ எடுத்து பார்ப்போம். அந்த ஸ்கேன்ல ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படின்னா அந்த பாதிப்புகளை நம்ம சிகிச்சை அளிச்சோம்னா தலைவலி முற்றிலும் குணமாயிரும். ஒரு சிலருக்கு ஸ்கேன் பார்த்தா நார்மலாக இருக்கும், பட் தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு சைடு தலைவலிக்குதும்பாங்க, ஒத்த தலைவலின்னு சொல்றது, மைக்ரைன் பிரச்சனைகள், டென்ஷன் ஹெட்டேக், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கனால ஹெட்டேக் வரலாம், சைனசைட்டிஸ், முகத்துல நீர் கோத்துக்கிட்டா கூட தலைவலிகள் வரும். அதனால தலைவலி அப்படின்னு லேசாக எடுத்துக்காம தலைவலி வந்த உடனே நம்ம மருத்துவரை அணுகணும்னா உரிய சிகிச்சை நமக்கு வந்து பரிசோதனைகள் செஞ்சு பார்த்துட்டு என்ன பிரச்சனையோ அதுக்குண்டான சிகிச்சை முறையை நம்ம பின்பற்றணும்னா முற்றிலும் தலைவலியிலிருந்து விடுபடலாம். தலைவலி தானே நம்ம லேசாக எடுத்துக்கூடாது, உடனடியாக நம்ம மருத்துவரை அணுக வேண்டும். அப்பதான் மருத்துவர் அணுகுனா அவங்க என்னென்ன மாதிரி வை வைத்தியங்கள் முறைகள் இருக்குங்கிறத பார்த்துட்டு நமக்கு வைத்திய வைத்தியம் அளிப்பாங்க, சிகிச்சை அளிப்பாங்க. அடுத்து தலைவலியை தாண்டி முகத்துல வலின்னு ஒரு சிலர் வருவாங்க. அது யூஸ்வலாக சொல்லுவோம், இந்த கன்னத்தில் மின்னல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்ரைஜெமினல் நியூராலஜியா அப்படிங்கிறது வந்து சொல்றவங்களுக்கு ரொம்ப அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியும். கேட்குறவங்க என்ன தலைவலி தானே, முகவலி தானே ஒரு சைடு அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து அந்த வலி வந்து ரொம்ப அவங்களால தாங்கவே முடியாது. அந்த ஒத்த ஒரு பக்கம் முகத்துல வலி, அந்த கன்னத்தில் மின்னல்ங்கிற சொல்ற வலி வந்து ரொம்ப தாங்க முடியாது. ஒரு சில நோயாளிகள் வந்து தற்கொலை முயற்சி வரைக்கும்லாம் கூட போயிடுறாங்க அந்த ட்ரைஜெமினல் நியூராலஜியாவுக்கு. அது சின்ன பிரச்சனை தான். அதாவது நம்ம கரெக்டான மருத்துவரை அணுகி உரிய சிகிச்சை எடுத்துட்டோம்னா கண்டிப்பா அந்த வியாதியிலிருந்து முற்றிலும் குணம் பெற முடியும். இந்த ட்ரைஜெமினல் நியூராலஜியாவுக்கு வந்து வெவ்வேறு சிகிச்சை முறைகள் இருக்கு. சில சமயம் வந்து மாத்திரைகள்னாலேயே நம்ம சரி பண்ணிட முடியும். எல்லாத்துக்குமே அறுவை சிகிச்சை தேவை கிடையாது. அவங்களோட பிரச்சனை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அந்த முகத்துக்கு சப்ளை பண்ற நரம்புகள்ல ஏதாவது ஒரு அழுத்தம் இருக்கும். ஒரு சில சமயங்கள் ரத்த குழாயில் அழுத்தம் இருந்ததுன்னா ஒவ்வொரு தடவையும் ரத்த குழாய் துடிக்கும் போது பேஷண்ட் வந்து வலியில, நோயாளிகள் வந்து வலியில் துடிப்பாங்க. அப்படியே அப்படியே மின்னல் மாதிரி கன்னத்துல வெட்டுது, என்னால் வலி தாங்க முடியலையே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து உரிய சிகிச்சை முறை, சின்ன அறுவை சிகிச்சை பண்ணா போதும். அந்த ரத்த குழாயும் அந்த நரம்பு ஒட்டிட்டு இருக்கும். அதை நம்ம விலக்கி விட்டோம்னாவே அந்த வலியிலிருந்து முழுமையா நிவாரணம் கிடைச்சிரும். அவங்க வாழ்க்கை ஃபுல்லா வாழ்க்கை தரமும் உயர்ந்துரும், வலியிலிருந்து அவங்க விடுபட்டுருவாங்க. இவ்வளவு தூரம் நான் சொன்ன இந்த விழிப்புணர்வு பதிவை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.